kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் பக்கோடா அல்லது ஓலை பக்கோடான்னு சொல்லுவாங்க. அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ம அரிசி மாவு மட்டுமே வச்சு நம்ம செய்திருக்கோம். கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது இடியாப்ப மாவு இல்லை, அல்லது நம்ம நார்மலாக வீட்டில் பச்சரிசி மாவு அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணாலுமே எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு சின்ன டம்ளரில் அஞ்சு டம்ளர் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான். அதுக்கு ஒரு டம்ளர் அளவு பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை நல்லா ஜலிச்சு எடுத்துட்டு அஞ்சு டம்ளர் பச்சரிசி மாவுக்கு ஒரு டம்ளர் அளவு பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளும் சேர்த்துருக்கேன். எள் ஆப்ஷன் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா எள்ளுக்கு பதிலாக நம்ம ஜீரகமோ ஓமமோ எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்காக டால்டா சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டால்டா எடுத்து நல்லா உருக்கிட்டு நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா இந்த மாவில் சேர்த்துருக்கேன். இதை நம்ம இப்போது நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம டால்டாவை சூடாக சேர்த்துருக்கோம். அதில் மாவை அள்ளி விட்டு நல்லா சேர்த்து நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு தூள் உப்பும் எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி சேர்க்கும் போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைக்கும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிப்பன் பக்கோடா நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக தான் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறோம். இப்போ அந்த உப்பு நல்லா கரையிறது அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பக்குவத்துக்கு நம்ம இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம முறுக்கு மாவு கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராகவே பிசைஞ்சு எடுத்துருக்கோம். இதில் நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால இது கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் விழும். நமக்கு முறுக்கு சுற்றுற அளவுக்கு ரிப்பன் பக்கோடா மாதிரி வராது, உதிரி உதிரியாக தான் விழும். ஏன்னா அதுக்கு காரணம் நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கிறது தான். பொட்டுக்கடலை மாவு பதிலாக நம்ம உளுந்தை வறுத்துட்டு கூட நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதே அஞ்சு டம்ளர் அளவு முரு பச்சரிசி மாவுக்கு ஒரு டம்ளர் அளவு உளுந்து மாவு எடுத்தோம்னா நமக்கு ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் சூப்பராகவே வரும்.
நான் இன்றைக்கி அது மாதிரி உளுந்து சேர்த்து பண்ணாமல் பொட்டுக்கடலை மாவு சேர்த்து செய்திருக்கேன். பாருங்கள், நமக்கு இப்படி உதிரி உதிரியாக தான் விழும். ரிப்பன் பக்கோடானா நமக்கு ஒட்டி பிடிச்சி நல்லா ரவுண்டாக முறுக்கு ஷேப்புக்கு வரும். அதுக்கப்புறமா நம்ம அதை உடச்சி விடணும். இதை வந்து நம்ம உடச்சி விடுற உடச்சி விட தேவையில்லை, ஏன்னா இதுவே கட்டாகி சின்ன சின்னதாக தான் விழும். நம்ம ஆயிலில் நல்லா சூடானதுக்கப்புறமா தான் பிழிஞ்சு விடணும். அப்படின்னா தான் இது நல்லா வெந்து வரும். நம்ம ரிப்பன் பக்கோடாவை புழிஞ்சு விட்ட உடனேமே கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. அது நல்லா வெந்து வர்றது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நான் ஆல்ரெடி எல்லாமே ஓலை பக்கோடாமே நான் செய்து முடிச்சிட்டேன். கடைசியாக ஒரு ரெண்டு ரெண்டு உருண்டைகள் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அதை சாயந்தரமாக பாப்பா வந்ததும் தான் நான் வீடியோ எடுத்தேன். அதனால தான் ஆயில் இந்த மாதிரி கொஞ்சம் அழுக்காக இருக்க மாதிரி தெரியும். நம்ம பிழிஞ்சு விட்டதையும் நல்லா வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். வெந்ததுக்கப்புறமா திருப்பி திருப்பி விட்டு நம்ம பொன்னிறம் வந்ததுக்கப்புறமா அரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்த பேட்சும் நான் புழிஞ்சு எடுத்திருக்கேன். சேர்த்ததையும் நம்ம கரண்டி போட்டுட்டோன்னா எல்லாமே உடஞ்சி போயிட்டு மாவாக அப்படியே பிரிஞ்சு போயிடும். அதனால் வேகிறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். புழிஞ்சு விட்றதுக்கு முன்னாடி ஆயில் நமக்கு நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போனா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு உதிரி உதிரியாக நமக்கு வெந்து வரும். இப்போ பாருங்கள், நமக்கு எல்லாமே வெந்து எண்ணெயை விட்டு நல்லா மேலே எலும்பி வந்திருக்கு. இப்போ நம்ம இது போல் கரண்டியை வச்சு கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோன்னா நல்லா ஈவனாக ஒன்று போல் வெந்து வரும். அப்போ நமக்கு கிறிஸ்பியாக நல்லா சூப்பராகவே இருக்கும். பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரியே, அதாவது பேக்கரி கடைகளில் கிடைக்கிறது போலவே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுவாக சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இது கூட எள்ளு சேர்த்துருக்கிறதுனால சாப்பிடும்போது நல்லா வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது நம்ம ரெண்டாவது பேட்ச் புழிஞ்சோம் இல்லையா, அதுவும் ரெடியாகி வந்திருக்கு. உங்ககிட்ட அரிசி மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் இதே போல் பொட்டுக்கடலை மாவு சேர்த்து ஒரு முறை ஓலை பக்கோடா செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்ச எல்லா மாவையுமே நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். Thank you.